அனைவருக்கும் வணக்கம். கோவில்களில் செய்யக்கூடாத சில முக்கிய தவறுகளையும் என்னென்ன விஷயம் செய்யணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயிலுக்குள்ளே பொதுவாகவே எந்த ஒரு கோயிலுக்குள்ளே நம்ம போகும்போதும் என்னென்ன விஷயத்தை தவிர்க்கணும் அப்படின்றத முதல்ல நம்ம பார்த்துடலாம். கோவிலுக்குள்ளே நுழையும் முதல்ல நம்ம உடம்ப நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அதாவது குளிச்சுட்டு வரணும். எந்த கோயிலுக்குள்ளே போனாலுமே அசைவ உணவுகளை சாப்பிட்டுட்டு கோயிலுக்குள்ளே போகக்கூடாது. கோவிலுக்குள்ள பொதுவாகவே எந்த கோயில்களிலுமே வேகமாக வாகனம் வரக்கூடாது. அதனால நம்ம வேகமாக சுற்றி வரக்கூடாது. ஏன்னா சாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம மெதுவாக தான் வரணும். புகைப்பிடித்தல் கூடாது. பொதுவாக புண்ணிய ஸ்தலங்களில் நம்ம பீடி கொடுத்து அசுத்தமாக்க கூடாது. கோவில்களில் சத்தமாக பேசக்கூடாது. சத்தமாக பேசக்கூடாது. இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். நம்ம கோவிலில் கொடுக்குற விபூதி, அதாவது திருநீர் கொடுக்குற பிரசாதத்தை நடந்து போகிற வழியிலேயோ கீழே சிந்திட்டு வைக்கக்கூடாது. விபூதியாக இருக்கட்டும் சரி, பிரசாதமாக இருக்கட்டும் சரி, எதுவாயினும் சரி, கீழே சிந்திட்டே வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த பொருளை அவமதிக்கிற மாதிரி ஆயிரும். கோவில்களில் ஃபோன் பேசக்கூடாது. ஏன்னா தொலைபேசி பயன்படுத்தும் போது நம்ம நிறைய பேருக்கு இடையூறாக இருக்கும். சாமி நிவேதனம் காட்டும் போது நம்ம பார்க்கக்கூடாது. தேவதைகள் பலிபீடத்திற்கு நடுவிலும் லிங்கத்திற்கு நடுவிலும் நடக்கக்கூடாது. இது போன்ற தவறுகளை நம்ம செய்யாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. இதை தவிர்த்து கோவிலுக்குள் செல்லும் முன் வீட்டை சுத்தம் செய்துவிட்டு, அதாவது நம்ம எல்லாருமே வீடெல்லாம் அலசுவோம் இல்லையா, வீடெல்லாம் அலசிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு குளித்துவிட்டு இது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் செய்யணும். நம்ம என்னங்க, நம்ம வீட்டை சுத்தம் பண்ணிட்டு நம்ம குளிச்சுட்டு மட்டும் வந்தால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை தவிர்த்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நம்ம பூஜை அறையை சுத்தம் பண்ணுறது, வீட்டை சுத்தம் பண்ணுறது, நம்மளை சுத்தம் பண்ணுறதை தவிர்த்து நம்ம எப்போ கோயிலுக்கு போனாலும், அதாவது எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு போனாலும் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி ஒரு 10 நிமிஷமோ அரை மணி நேரமோ விளக்கேற்றி நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு கோயிலுக்கு போனோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. கோயிலுக்காக இருக்கட்டும் சரி, எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி விஷயத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதான் சொல்கிறோம், இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து செய்யணும் அப்படின்னு. கோவில்களில் செய்யக்கூடாதவை: குளிக்காமல் செல்வது. கோவிலுக்குள் நுழையும் முன் குளித்துவிட்டு செல்வது அவசியம். அசைவ உணவுகளை சாப்பிட்டு விட்டு செல்வது. கோவிலுக்குள் செல்லும் முன் அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. கோவிலுக்குள் வேகமாக வலம் வருவது. கோவிலை மெதுவாக அமைதியாக வலம் வருவது நல்லது. புகைப்பிடிப்பது. கோவிலுக்குள் புகைப்பிடித்துவிட்டு கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும். கோவில்களில் சத்தமாக பேசுவது. கோவிலுக்குள் அமைதியாக மரியாதையாக பேச வேண்டும். செல்போனை பயன்படுத்துவது. கோவிலுக்குள் செல்போனை அணைத்துவிட்டு செல்வது ரொம்பவே நல்லது. சுவாமி நிவேதனம் செய்யும் போது பார்ப்பதும் சாமி நிவேதனம் செய்யும் போது பார்ப்பது மிகவும் தவறு. அதை பார்க்கக்கூடாது. தேவதைகள் பலிபீடத்திற்கு நடுவிலும் லிங்கத்திற்கும் நடுவிலும் நந்திக்கு நடுவிலும் போகக்கூடாது. ஏன்னா இவைகள் அனைத்தும், ஏன்னா இந்த இடங்கள் எல்லாமே புனிதமானவை. எனவே இவற்றின் நடுவில் சுற்றி வரக்கூடாது. கோவிலுக்குள் செல்லும் முன் செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீட்டை சுத்தம் செய்வது. பொதுவாக எல்லா பேருமே வீட்டை சுத்தம் பண்ணிட்டு தான் கோயிலுக்கு போவாங்க. கோவிலுக்கு செல்வதற்கு முன் வீட்டை சுத்தம் செய்வது நல்லது. பூஜை அறையை சுத்தம் செய்வது நல்லது. பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றிவிட்டு கோயிலுக்கு செல்வது நல்லது. குளித்துவிட்டு செல்வது கோவிலுக்குள் செல்வதற்கு முன் குளித்துவிட்டு செல்வது நல்லது. அடிக்கடி எல்லாருமே பூஜை அறையை சுத்தம் பண்ணணும், குளிச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்றதுக்கான அர்த்தம் யாருக்காச்சும் தெரியுமா? முதல்ல கடவுள்கிட்ட போய் நிற்கும்போது நான் தன்னையும் சுத்தம் பண்ணியிருக்கேன், என்னை சுற்றி இருக்க இடத்தையும் சுத்தம் பண்ணியிருக்கேன் அப்படின்றதுக்கான ஒரு வித எடுத்துக்காட்டு தான் நம்ம இந்த சுத்தம் பண்றதுக்கான அர்த்தம். அது மாதிரி கோயிலுக்குள்ள போயிட்டதுக்கு அப்புறம் எப்பவுமே விபூதியா இருக்கட்டும் சரி, பிரசாதங்களா இருக்கட்டும் சரி, ஒரு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு பூசுறதும், விபூதியை வந்து நெத்தியில இட்டுக்கிறதும் சரி, பிரசாதத்தை சாப்பிட்றதும் சரி, மனதால உண்மையை நினைச்சிட்டு இந்த விஷயத்த செய்யுங்க. எல்லாருக்குமே போற காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும். அனைவருக்கும் வணக்கம்.